இப்போ பிரச்சனை வந்து நீட்டு வேணுமா வேணாமான்றது கிடையாது. நீட்டு வேணும்னு நம்ம உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு நம்ம அதை மீறி போக முடியாது. சட்டப்படி தான் வாழ முடியும், இஷ்டப்படி வாழ முடியும். ஆனால் அதில் வந்து இவ்வளவு தூரம் ஒரு நேஷனல் டெஸ்டிங் அகாடமி வந்த பிறகு இவ்வளவு பெரிய தவறுகள் நடக்குதுன்னா அப்போ ஏதோ மிகப்பெரிய அளவில் டாப் லெவலில் பிஜேபிக்குள்ள ஆர்எஸ்எஸ்க்குள்ள. சரி, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நீட்டு வேணுமா வேணாமான்றது எனக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை இப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை கொண்டு வந்து இங்கே வச்சிங்கன்னா தீர்வு காண முடியாது. ஏன்னா நீட்டை வந்து தமிழ்நாடு எதிர்க்கிற மாதிரி மற்ற மாநிலங்களில் பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லை, இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ கூட வந்து தமிழ்நாட்டில் டே ஒன்லேருந்து இருக்க மாதிரியான கட்டமைப்பு ரீதியிலான அந்த எதிர்ப்பு சிவில் சமூகம், அரசியல் கட்சிகள், அரசு எல்லாருமே வந்து இங்கே நீட்டுக்கு எதிராக இருக்காங்க. திமுக உதயநிதி ஸ்டாலின் குறிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்புன்னு சொன்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்து 4 நீட்டு முடிஞ்சு போச்சு, அடுத்து இன்னொரு நீட்டு தான் இருக்குது. இவங்க என்னத்தை சாதிச்சாங்க? 1000 விளக்கம் கொடுத்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னாலும் இவர்கள் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்குது. சில தவறுகளால் ஒரு சிஸ்டத்தையே நம்ம ஒட்டுமொத்தமாக தப்புன்னு சொல்ல முடியாதுன்ற வாதத்தை வந்து மத்திய அரசு எடுக்குது. இதை விட ரொம்ப முக்கியமானது, இந்த குளறுபடிகளுக்கு பிறகும் கவுன்சிலிங்கை ஸ்டாப் பண்ண மாட்டான்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஏன்னா நீட்டு விஷயத்தில் நீங்கள் தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மொத்தம் 1 லட்சம் சீட்டு மெடிக்கல் காலேஜ் சீட்டுனா 11 லட்சம் மாணவர்கள் தேர்வு பெறுறாங்க. பணம் கொடுக்குறவங்க தான் அங்கே சீட்டுன்றது தான் இன்றைக்கி வந்து யதார்த்தமாக போயிடுச்சு. ஆகவே இது ஊழலை ஒழிக்குது, லஞ்சத்தை ஒழிக்குது, தனியார் மருத்துவக் கல்லூரிகளோட கொள்ளையை தடுக்குது என்பது அபத்தமான கருத்து. இன்னும் சொல்ல போனால் அது இதை ஊக்குவிக்குது. Modi அரசு மிகப்பெரிய துரோகத்தை இந்திய மாணவர்களுக்கு, இந்தியாவின் இளம் தலைமுறையினருக்கு செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது உண்மை. இந்த 10 வருஷத்துல வந்து ஹையர் எஜுகேஷனுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாருக்கும் குறைஞ்சிருக்கு, பலருக்கும் குறைஞ்சிருக்கு, குறிப்பாக தலித் மாணவர்களுக்கு இன்னமும் குறைஞ்சிருக்கு. ரொம்ப விஷமத்தனமாக உயர்கல்வியை Modi அரசு சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது. உயர்கல்வியின் மீது Modi அரசுக்கு இருக்கக்கூடிய, ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த கொடுஞ்சினம், வெறுப்பு, எதிர்ப்பு, இது உங்களுக்கு புரிந்தால், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் டாக்டர் ஆகிறது தான் உங்கள் எய்ம்னா தயவு செய்து நீட்டுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை அவர்கள் டாக்டராக வேண்டும் என்று விரும்பினால் மற்ற விஷயங்களெல்லாம் ஒதுக்குங்க, கூடிய வரைக்கும் ஒதுக்குங்க. நீட் ப்ரிப்பரேஷனில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை பற்றி பேசுறதால, நம்மளால் மாற்ற முடியாத விஷயங்களை பற்றி பேசுறதால நமக்கு எந்த லாபமும் இல்லை. அரசியல்வாதி பேசுவான், ஏன்னா மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கும் ஊரை அடித்து வலையில போடுறதுக்கும் அரசியல்வாதி பேசுவான். மாணவர்களோ பெற்றோர்களோ இதற்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் பலியாகிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கிலோ.
நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கு
சார்? NEET தேர்வு முறைகேடு விவகாரம், சமீபத்தில் நடந்த தேர்வில் கிட்டத்தட்ட வினாத்தாள்கள் கசியப்பட்டு அதில் வந்து பல்வேறு நபர்கள் வந்து குற்றம் சாட்டினாங்க. இது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. மாணவர்கள், NEET தேர்வு எழுதிய மாணவர்கள் பலரும் போராட்டத்தில் இறங்கினாங்க. இது கிட்டத்தட்ட அந்த பீகார், குஜராத், அதே மாதிரி பீகார்லேயே வந்து பெரும்பாலான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றத இதில் பார்க்க முடியுது. இதனுடைய ஒரு தொடர் நடவடிக்கையா தேசிய தேர்வு முகமை வந்து கிட்டத்தட்ட 110 மாணவர்களை தகுதி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த தகுதி நீக்கம் செஞ்சவர்களில் பீகார்ல மொத்தம் 80 நபர்களும் குஜராத்தில் 30 நபர்களும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. மேலும் இது தொடர்பான விசாரணை சிபிஐ வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இது அடுத்த கட்டமாக இது பல்வேறு விஷயங்கள் இதிலிருந்து வெளியில வரும் அப்படின்றதும் பார்க்கப்படுது. முதற்கட்டமாக அந்த NEET தேர்வு தொடர்பான விவகாரங்கள்ல ஏற்கனவே பல்வேறு மாநிலங்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாடு தொடர்ந்து NEET தேர்வுக்கு எதிராக ஸ்டாண்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த முறைகேடுகள் எல்லாமே வந்து இன்னும் இந்த தேர்வு முறைகேடுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களை வந்து குரல் எழுப்ப வச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்துடன் Modi அரசு விளையாடி கொண்டிருக்கிறது. கடந்த கால தவறுகளிலிருந்து சிறிதும் அவர்கள் பாடம் கற்றதாக தெரியவில்லை. தவறே செய்யவில்லை என்று ஆட்சாட்டியம் செய்தவர்கள் முதன்முறையாக தவறு நடந்திருக்கிறது என்று உச்சநீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தவறு நடந்திருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தலையில் கொட்டிய பிறகு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டு விதமான தவறுகள் நடந்திருக்கின்றன என்று விளக்கம் கொடுத்தார், வியாக்கியானம் கொடுத்தார் தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர். இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா Modi கவர்மெண்ட் வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட வந்து இந்த 10 ஆண்டுகளை, குறிப்பாக 8 ஆண்டுகளில் வந்து பல தேர்வுகள், பல போட்டித் தேர்வுகள் இந்த மாதிரி வந்து வினாத்தாள்கள் கசிய விடப்பட்டு கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் ஆகி மாணவர்களோட எதிர்காலம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. குஜராத்தில் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தில் கான்ஸ்டபிள்ஸ் தேர்வில் நடந்தது, ரயில்வே எக்ஸாமில் நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய அளவில் வன்முறையை வெடித்தது பீகாரில் 2022. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போ நீட்டில் ஏகப்பட்ட முறைகேடுகள். அதன் பிறகு நீட் பிஜி நீட்டில் வந்து தேர்வுக்கு முதல் நாள் அன்றைக்கு ரத்து பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய பாதிப்பை வந்து இது முதுகலை பட்ட மாணவர்களுக்கு ஏற்படுத்தும். மருத்துவம் வந்து எல்லோருக்கும் கிடைக்காத சுதந்திர இந்தியாவில் 75 வருஷம் ஆச்சு விடுதலை கிடைச்சி, எல்லாருக்கும் மருத்துவத்தை இன்னமும் நம்மளால் உறுதி செய்ய முடியல. இப்போ நம்ம போராடிட்டு இருக்கோம். மருத்துவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் சமச்சீரற்ற முறையில் அது இருக்குது. மருத்துவராக வேண்டும் என்ற கனவு வந்து மாணவர்களின் பல மாணவர்களோட பெருங்கனவு.
இந்த கவர்மெண்ட் வந்து Modi கவர்மெண்ட் வந்ததுலேருந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணாம்சம் ரொம்ப நுட்பமாக பார்த்தோன்னா, உயர்கல்வி வேணவே வேணாம் இந்தியாவுக்குன்னு அவங்க உறுதியாக இருக்காங்க. ஆர்எஸ்எஸோட முக்கியமான அடிநாதங்களில் ஒன்று உயர்கல்விக்கு எதிரான மனப்பாங்கு. அது அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் எப்போல்லாம் அதிகாரம் அவங்க கையில் வருதோ அப்போல்லாம் உயர்கல்விக்கு எதிரான காரியங்களை நைச்சியமாக ரொம்பவும் சூட்சுமமாக வெளியில் தெரியாத அளவுக்கு அந்த விஷமத்தனத்தை அவங்க பண்ணுவாங்க, உயர்கல்வியை சிதைக்கக்கூடிய வேலையை. அதுதான் வந்து இன்றைக்கி நீட்லேயும் நடந்திருக்குது. அஃப்கோர்ஸ் நீட்டில் வந்து உச்சநீதிமன்றத்தோட பங்கும் பெரும் பங்கு இருக்குது. இன்றைக்கி மத்திய அரசு நீட்டு வேணான்னு முடிவெடுத்தால் கூட உச்சநீதிமன்றம் அதில் தலையிடும். ஏன்னா உச்சநீதிமன்றம் நீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்குது. ஆனால் மத்திய அரசு உறுதியாக நீட்டு வேணான்னு முடிவு எடுத்ததுன்னா உச்சநீதிமன்றம் ஒன்றும் செய்ய முடியாது. இதில் மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் ஒரு ஒத்திசைவு இருக்குது. ரெண்டு பேரும் நீட்டு வேணும்னு தான் விரும்புகிறாங்க. Modi அரசு, பிஜேபி, ஆர்எஸ்எஸ் நீட்டு வேணும்னு விரும்புகிறாங்க. இப்போ பிரச்சனை வந்து நீட்டு வேணுமா வேணாமான்றது கிடையாது. நீட்டு வேணும்னு நம்ம உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு நம்ம அதை மீறி போக முடியாது. சட்டப்படி தான் வாழ முடியும், இஷ்டப்படி வாழ முடியும். ஆனால் அதில் வந்து இவ்வளவு தூரம் ஒரு நேஷ்னல் டெஸ்டிங் அகாடமி NTAவா, அது தேசிய தேர்வு முகமை வந்த பிறகு இவ்வளோ பெரிய தவறுகள் நடக்குதுன்னா அப்போ ஏதோ மிகப்பெரிய அளவில் டாப் லெவலில் பிஜேபிக்குள்ளே ஆர்எஸ்எஸ்க்குள்ளே, ஏன்னா அவங்க தான் அதிகாரத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரிய மோசடிக்கு, மாணவர்களின் எதிர்காலத்தை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மோசடிக்கு பிஜேபியோட பங்கு, பிஜேபி உயர் மட்டத்தில் உள்ள தலைவர்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு தேர்வுகள் கடந்த சில ஆண்டுகளில் NTAவால் நடத்தப்படக்கூடிய தேர்வுகளில் இவ்வளவு மோசடிகள் நடைபெற்றிருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. நீட்டில் நடைபெற்ற இந்த குளறுபடிகள், இந்த மோசடி பல லட்சக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்துடன் இன்றைக்கு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த NEET தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பாஜக தரப்புலையும் சரி, மத்திய அரசினுடைய தரப்புலையும் இன்னைக்கு வந்து எல்லா தரப்பு மக்களும் இந்த NEET தேர்வு மூலம் வந்து எளிமையா டாக்டருக்கு படிக்கிறாங்க அப்படின்ற வாதத்தை தான் பிரதானமாக முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த விவகாரத்துல நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி சமச்சீரற்ற ஒரு முறையில இந்த தேர்வு முறை அப்படின்றது இருக்கு. இப்போ இதுல வந்து பல்வேறு விஷயங்களும் இதுல அடங்கி இருக்கு. எல்லாருனாலும் இந்த விஷயத்தை, ஏன்னா நீட் கோச்சிங் சென்டருக்கு போனாலும் கிட்டத்தட்ட லட்ச லட்சமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏழை மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஏழைகள்னால இதெல்லாம் படிக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. ஆனா அதையும் தாண்டி NEET தேர்வை வந்து நம்பி எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துதில்லை. ஏன்னா நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வந்து இங்கே அவருடைய மருத்துவ கனவுகள்லாம் இங்கே சேர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. தகுதியற்ற நபர்கள் வந்து வருவதற்கான, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்டிடியூட்ல கிட்டத்தட்ட 7-8 பேர் வந்து 720, அதாவது முதல் மதிப்பெண் வந்து பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மொத்தமாக 62க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த ஒரே மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அந்த தகுதி தேர்வுக்கான ஒரு நம்பகத்தன்மை சிதைக்கிற மாதிரி இருக்காதா?
100% நீங்கள் சொல்கிறது கரெக்டு. 100% நீங்கள் சொல்வதை நான் ஒத்துப்போகிறேன். இது வந்து அந்த தகுதி தேர்வோட தரத்தை வந்து பெரிய அளவு சிதைச்சிருக்குது, என்டிஏவோட தரத்தை சிதைச்சிருக்குது. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நீட்டு வேணுமா வேணாமான்றது எனக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை இப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை கொண்டு வந்து இங்கே வச்சிங்கன்னா தீர்வு காண முடியாது. ஏன்னா நீட்டை வந்து தமிழ்நாடு எதிர்க்கிற மாதிரி மற்ற மாநிலங்களில் பெரிய அளவில் எதிர்ப்பு இல்லை, இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ கூட வந்து தமிழ்நாட்டில் டே ஒன்லேருந்து இருக்க மாதிரியான கட்டமைப்பு ரீதியிலான அந்த எதிர்ப்பு, சிவில் சமூகம், அரசியல் கட்சிகள், அரசு எல்லாருமே வந்து இங்கே நீட்டுக்கு எதிராக இருக்காங்க. ஒட்டுமொத்த
எதிர்கட்சிகள் உட்பட
எதிர்கட்சிகள் உட்பட, அதைத்தான் சொல்கிறேன், பிஜேபி தவிர ஒட்டுமொத்த பிஜேபி கூட்டணி கட்சிகள் உட்பட நீட்டு வேணான்றாங்க. ஒட்டுமொத்த சிவில் சமூகமும் அரசு எந்திரமும், அரசு எந்திரம்னா மாநில அரசும் இங்கே வந்து நீட்டுக்கு எதிராக வந்து உறுதியாக நிற்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எந்த மாநிலத்திலுமே வந்து ஸ்ட்ரக்சர்டு ரெசிஸ்டன்ஸ்னு ஆங்கிலத்தில், கட்டமைப்பு ரீதியிலான அனைத்து தரப்பு மக்களும், கிட்டத்தட்ட அனைத்து தரப்பு மக்களும் எக்ஸப்ட் பிஜேபி, அனைத்து தரப்பு மக்களும் குடிமை சமூகம்னு சொல்லக்கூடிய சிவில் சமூகமும் வந்து நீட்டுக்கு எதிராக வேறு எந்த மாநிலத்திலையும் இல்லை. நீ கேரளாவில் நீட்டுக்கு ஒன்றும் பெரிய எதிர்ப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் they accepted. பெங்காலில் நீட்டுக்கு எதிர்ப்பு கிடையாது. இப்போ இந்த குளறுபடிக்கு பிறகு மகாராஷ்டிராவில் எதிர்ப்பு, பீகாரில் எதிர்ப்பு, பல மாநிலங்களில் இந்த எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த எதிர்ப்பு வந்து எவ்வளோ நாளைக்கு சஸ்டெயின் ஆகும் நமக்கு தெரியாது. நீங்கள் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நீட் விவகாரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய, ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், உச்சநீதிமன்றத்தின் பங்கு. அதீதமான ஆர்வத்தை நீட்டுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கு. இன்ஃபேக்ட் இது ஒரு கொள்கை முடிவு. இதில் நீதிமன்றங்கள் தலையிடவே கூடாது. நாடாளுமன்றம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஆளும் கட்சி, எதிர்கட்சி, இவங்க தான் இதை முடிவு செய்யணும். இதில் வந்து இந்த பாலிசி டிசிஷனில் நீதிமன்றங்களை தலையிட நம்ம அனுமதிச்சோன்னா ஜனநாயகத்துக்கு பெரிய சவாலாக அமையும். அன்ஃபார்ச்சுனேட்லி நீட் விஷயத்தில் உச்சநீதிமன்றத்தோட போக்கு என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. பட் மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் அந்த இடத்துல ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குது. அதனால் மத்திய அரசு வந்து உச்சநீதிமன்றத்தோட இந்த போக்கை ரசிக்குது, ஆதரிக்குது, அதை ஊக்குவிக்குது.
ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு.
மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. மத்திய அரசோட போக்கத்தான், மத்திய அரசோட ஸ்டாண்டை தான் உச்சநீதிமன்றம் பின்பற்றுகிறது. மற்ற விஷயத்தில் மத்திய அரசுக்கு எதிரான ஸ்டாண்டை உச்சநீதிமன்றம் எடுக்கும்பொழுது பிஜேபி கவர்மெண்ட்டு பொங்கி எழும். ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரல் பாண்டாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்பாயின்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக நேரடியாக மோதினது தான் Modi அரசாங்கத்தோட சாதனை. 5 judge bench unanimous decision எடுத்து எலக்ட்ரல் பாண்டில் ஸ்டக் டவுன் பண்ண பிறகு இன்ன வரைக்கும் அதை ஒத்துக்கொள்ளாமல் அதை ஏகடையம் செய்து பேசி கொண்டிருப்பவர்கள் தான் பிஜேபிக்காரர்கள், Modi உட்பட. எலெக்ஷன் கமிஷனர்ஸ்
மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டத்தை கொண்டு வருவோம்ட்டாங்க.
இப்பயும் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்பாயின்மெண்ட்டில் 5 ஜட்ஜ் பெஞ்ச் வந்து ஸ்டக் டவுன் பண்ணி எதிர்கட்சி தலைவரையும் உள்ளடக்கி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், பிரதமர் உள்ளடக்கியவர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அந்த எலக்ட்ரல் காலேஜை ஃபிக்ஸ் பண்ணப்ப 10 நாளில் அதை மாற்றி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அந்த தீர்ப்பை குப்பையில் போட்டவங்க. உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக தான் விரும்பக்கூடிய விஷயங்களில் செயல்பட்டது தான் Modi அரசின் பின்புலம். ஆனால் NEET விஷயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருமித்த கருத்து தான் இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து நீங்கள் நீட்டுக்கு எதிராக என்ன தலைகீழ் நின்னீங்கனாலும் இன்னும் சில ஆண்டுகளுக்கு நீட்டை உங்களால் ஒழிக்க முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்த ரொம்ப முக்கியமான ஒரு தவறான போக்கு 2021 தேர்தலில் திமுக உதயநிதி ஸ்டாலின் குறிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்புன்னு சொன்னாங்க. இந்த இவங்க ஆட்சிக்கு வந்து 4 நீட்டு முடிஞ்சு போச்சு, அடுத்து இன்னொரு நீட்டு தான் இருக்குது. இவங்க என்னத்தை சாதிச்சாங்க? 1000 விளக்கம் கொடுத்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்னாலும் இவர்கள் மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சரி, நீட்டில் உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். ஆனால் யதார்த்தம் வந்து நீட்டுன்றது இருக்குது. உங்களுக்கு ஒரு உங்கள் பையனும் என் பையனும் அவன் டாக்டர் ஆகணும்னு விருப்பப்பட்டான்னா அவன் நீட்டு எழுதினா தான் முடியும். இதுதான் யதார்த்தம். ஆனால் திமுக கொடுத்த வாக்குறுதி என்பது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்துன்னு சொல்லி நீங்கள் நம்ப வைத்து கழுத்தறுத்தீர்கள் என்பது உண்மை. இதை இவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிலைமை அடுத்த பரிமாணத்துக்கு போயிருக்கு. அந்த நீட்டு வந்து ஒழுங்காக நடந்தப்ப இருந்த நியாய தர்மங்கள் கூட இன்னைக்கு இல்லாமல் போச்சு. இன்னைக்கு எல்லை கடந்து அது போய் கொண்டிருக்கிறது. இது இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் நிற்குது. சில அவர்களால் ஒரு சிஸ்டத்தையே நம்ம ஒட்டுமொத்தமாக தப்புன்னு சொல்ல முடியாதுன்ற வாதத்தை வந்து மத்திய அரசு எடுக்குது. இதை விட ரொம்ப முக்கியமானது, இந்த குளறுபடிகளுக்கு பிறகும் கவுன்சிலிங்கை ஸ்டாப் பண்ண மாட்டான்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஏன்னா நீட் விஷயத்தில் நீங்கள் தயவுசெய்து ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அதீதமான ஆர்வம் என்பது இந்த விஷயத்தில் உங்களுக்கு நீட்டு வேணாம் என்ற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டால் கூட அதை உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு அனுமதிக்கும் என்ற கொஸ்டினை ஏற்படுத்தும். பட் மக்கள் சக்திக்கு முன்னால் எல்லாம் மண்டிட்டு தான் ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இல்லை. இந்த குளறுபடி ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெரிய அளவில் பல லட்சக்கணக்கான கோடி பணம் புரளுது இந்த நீட்டு, பல ஆயிரக்கணக்கான கோடி புரளுது நீட்டோட ப்ரிப்பரேஷனில், அந்த கோச்சிங் சென்டர்ஸில். அதை தாண்டி வந்து மருத்துவ கல்லூரிகள் வந்து மாணவர் சேர்க்கையில் இவ்வளவும் நடக்குது. தகுதிக்கான இடம்ன்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அபத்தமாக இருக்குது. மொத்தம் 1 லட்சம் சீட்டு மெடிக்கல் காலேஜ் சீட்டுனா 11 லட்சம் மாணவர்கள் தேர்வு பெறுறாங்க. பணம் கொடுக்குறவங்க தான் அங்கே சீட்டுன்றது தான் இன்றைக்கி வந்து யதார்த்தமாக போயிடுச்சு. ஆகவே இது ஊழலை ஒழிக்குது, லஞ்சத்தை ஒழிக்குது, தனியார் மருத்துவக் கல்லூரிகளோட கொள்ளையை தடுக்குது என்பது அபத்தமான கருத்து. இன்னும் சொல்லப்போனால் அது இதை ஊக்குவிக்குது. ஆகவே இந்த பிரச்சனையில் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது, இந்த மோசடிகள் இல்லாமல் நீட்டை இவர்கள் உறுதிப்படுத்தணும். நீட்டே வேணான்ற போராட்டம் ஒரு பக்கம், மோசடி இல்லாமல் நீட்டு நடக்கணுன்ற போராட்டம் இன்னொரு பக்கம். இதில் வந்து நீங்கள் பிரதான தீர்வை நோக்கி நகர்வீர்களே ஆனால் இந்த இடைக்கால தீர்வை கோட்டை விட்டு விடுவீர்கள். அதனால் வந்து இப்போ நடந்திருக்க இந்த பிரச்சனை வந்து ஒரு புதிய பிரச்சனை. Modi அரசு மிகப்பெரிய துரோகத்தை இந்திய மாணவர்களுக்கு, இந்தியாவின் இளம் தலைமுறையினருக்கு செய்து கொண்டிருக்கிறது என்றால் அது உண்மை. அடிப்படையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த அட்டூழியங்கள் எல்லாம் எதிலிருந்து வருகிறது என்றால் பாஜகவின் தாய் ஸ்தாபனமான RSS, பாஜக இவர்களுக்கு உயர்கல்வியில் கிஞ்சித்தும் விருப்பமில்லை. இந்தியர்கள் உயர்கல்விக்கு போவதில் அவர்களுக்கு அச்சம் நிரம்ப இருக்கிறது. ஏனெனில் நிரம்ப படித்தவன் RSS சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், பாஜக சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவர்களை அரசியல் ரீதியாக தூக்கி எறிவான். ஆகவே சொந்த செலவில் தாங்கள் சூனியம் வைத்துக்கொள்ள அவர்கள் விரும்பவில்லை. எல்லா மட்டத்திலையும் உயர்கல்விக்கான ஊக்குவிப்பை அவர்கள் குறைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 10 வருஷத்தில் வந்து ஹையர் எஜுகேஷனுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாருக்கும் குறைஞ்சிருக்கு, பலருக்கும் குறைஞ்சிருக்கு, குறிப்பாக தலித் மாணவர்களுக்கு இன்னமும் குறைஞ்சிருக்கு. ரொம்ப விஷமத்தனமாக உயர்கல்வியை Modi அரசு சிதைத்து சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறது. உயர்கல்வியின் மீது Modi அரசுக்கு இருக்கக்கூடிய, RSSக்கு இருக்கக்கூடிய அந்த கொடுஞ்சினம், வெறுப்பு, எதிர்ப்பு, இது உங்களுக்கு புரிந்தால் NEET விவகாரம் பற்றி உங்களுக்கு புரியும். நீட்டில் அதில் கூடுதல் பிரச்சனையாக வந்திருப்பது இந்த கொஸ்டின் பேப்பர் லீக். இது பிரச்சனைக்குள்ள பிரச்சனையை உருவாக்கியிருக்கு.
இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்கையும் தாண்டி கிட்டத்தட்ட 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த விவகாரத்தில். கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணது, அது மட்டும் இல்லாமல் விடைத்தாள்கள் எழுதி அதை PDF மூலம் வந்து மாணவர்கள்ட்ட சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் 6 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தில் வந்து இது இவங்க வந்து ஒரு எப்போதுமே வந்து இவங்க ஒரு துருப்பு சீட்டாக தான் பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. ஏன்னா இதை தாண்டி எந்த அளவுக்கு வந்து விஜிலன்ஸ்லாம் வருவாங்க, எந்த அளவுக்கு வந்து டெஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க எழுதுகிற விஷயத்தை கவனிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு செயினாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உண்மைதாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க். இது நீட்டில் நடந்த குளறுபடி என்பது ரொம்ப ரொம்ப பெரிய நெட்வொர்க். நாடு தழுவிய அளவில் இந்த அயோக்கியத்தனம் நடந்திருக்குது. எந்த அளவுக்கு வந்து சிபிஐயால் விசாரணை நடத்தி உண்மையை கொண்டு வர முடியும்னு தெரியல. சிபிஐ ஒன்றும் ஜெயலலிதா 30 வருஷமாக அசம்பிளியில் சொன்னாங்க, என்ன ஆகும்னா சிபிஐ சிபிஐன்றீங்க, சிபிஐ ஒன்றும் வானத்திலிருந்து குதித்தவர்கள் இல்லைன்னு. சிபிஐ உண்மையில் ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்சவங்க கிடையாது. இங்கே வந்து சிபிசிஐடி எப்படி ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வழக்கு விசாரணையில் உண்மையை கண்டுபிடிக்க முடியாதோ, கண்டுபிடிச்சாலும் வெளியில் சொல்ல முடியாதோ, சிபிஐ வந்து Modi அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வலுவாக ஒன்றும் பதிவு பண்ண முடியாது. நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஃபண்டமெண்டலி இது வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு உயர்கல்வி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம், ஆற்றாமை, அதுலேருந்து இது வருது. ரெண்டாவது வந்து இதை வந்து பணம் கொழிக்கும் தொழிலாக மாற்றிவிட்டார்கள். அதில் ஆளும் கட்சி வந்து பெரிய அளவில் இன்றைக்கி காசு பார்த்துட்டு இருக்குது. பட் இந்த நீட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த முறைகேடு வந்து சொல்லி மாளாதது. நிச்சயமாக வந்து எக்ஸாம்ஸை கம்ப்ளீட்டாக ரத்து தான் பண்ணணும், பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நிச்சயமாக மாணவர்களின் எதிர்காலம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது தான் உண்மை.
அதில் 110 பேரை மட்டும் டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை தாண்டி எத்தனை பேர் எழுதுனாங்க, எத்தனை பேர் வந்து உண்மையாகவே தேர்வு எழுதி பாஸ் பண்ணாங்க அந்த டெஸ்ட்டில் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. இப்போ இது நீங்கள் சொல்வது போன்று NEET தேர்வு நிரந்தரமாக இந்த தேர்வை ரத்து செய்வதுதான் சிறந்த சரியான முறை முடிவுன்றீங்க.
ஃபைனலி வந்து நீட்டை நீங்கள் அபாலிஷ் பண்ணணும், அல்லது மாநிலங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துடலாம். நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்கன்னு அந்த அதிகாரத்தை மாநிலங்களுக்கு கொடுத்துடலாம். Modi அரசு அதை கொடுக்காது, சுப்ரீம் கோர்ட்டும் அதை கொடுக்காது. Throughout the country medical education யூனிஃபார்மாக இருக்கணுன்றது தான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து உயர்கல்வி என்பது வந்து ஒத்திசைவு பட்டியலில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவ்வளோ சீக்கிரம் தன்னுடைய அதிகாரத்தை மத்திய அரசோ உச்சநீதிமன்றமோ விட்டு கொடுக்காது. சரி, இது பாருங்கள், ஒன்று புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த முறைகேடுகள்லாம் எவ்வளோ நடந்திருந்தாலும் இது பெரிய முறைகேடு, யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. Modi அரசு பெரிய பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. பட் தயவு செய்து ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள்.
பெற்றோர்களும் மாணவர்களும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அருள் கூர்ந்து நீங்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அடுத்த சில ஆண்டுகளுக்கு NEET வந்து இங்கு இருக்கத்தான் போகிறது. மருத்துவனாக வேண்டும் என்று கனவு காண்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் டாக்டர் ஆகிறது தான் உங்கள் எய்முன்னா தயவுசெய்து நீட்டுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை அவர்கள் டாக்டராக வேண்டும் என்று விரும்பினால் மற்ற விஷயங்களெல்லாம் ஒதுக்குங்க, கூடிய வரைக்கும் ஒதுக்குங்க. NEET ப்ரிப்பரேஷனில் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. நான் சொல்கிறது யதார்த்தமான ஒரு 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 ஆலோசனை, அவ்வளோதான். அறிவுரை கிடையாது. அறிவுரை சொல்கிற அளவுக்கு அறிவோ தகுதியோ எனக்கு கிடையாது, அது என் வேலையும் கிடையாது. நான் வந்து ஒரு ஒரு பத்திரிகையாளனாக, அரசியல் பார்வையாளனாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்க அட்டூழியம் வந்து நீட்டு எதிர்ப்புன்றது வந்து நீட்டை நாளைக்கே ஒழிச்சிடுவேன், நான் வந்தேன்னா முதல் கையெழுத்து இப்படிலாம் பேசி ஒரு ஒரு கிட்டத்தட்ட வந்து பல ஆயிரக்கணக்கான மாணவர்களோட வாழ்க்கையோட விளையாடியவர்கள் இன்றைக்கி இந்த மோசடியை தங்களுக்கு சாதகமான துருப்பு சீட்டாக பயன்படுத்தி கொண்டு நீட்டுக்கு எதிரான பிரச்சாரத்தை கொம்பு சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலமாக வந்து ஆசை இருக்குது ஒருத்தனுக்கு, ஆனால் நீட்டை நோக்கி அவனால் போக முடியல. அந்த இருதலை கொள்ளி எறும்பாக அவன் மாறிவிட்டான். ஒரு பிரச்சனையை பற்றின உங்கள் பார்வை என்பது வேறு, அந்த பிரச்சனையை எதிர்கொள்வதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சுய நிர்பந்தங்கள் என்பது வேறு. இது ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். டாக்டர் ஆகிறது தான் உனக்கு நோக்கம்னா, உங்கள் புள்ள உங்கள் குழந்தை டாக்டர் ஆகிறது தான் உங்களுக்கு நோக்கம்னா, அந்த பெண்ணோ அந்த மாணவியோ மாணவனோ அந்த பெற்றோர்களோ நீட்டுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. அது இல்லாமல் இதை பற்றின விமர்சனத்தை பற்றியே பேசிக்கிட்டு நாளும் பொழுதும் நீட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு கும்மி அடிச்சுக்கின்னு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையைத்தான் தொலைத்து விட்டு நிற்கிறீர்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். இவ்வளவு மோசடிக்கு பிறகும் நான் சொல்கிறேன், ஒரு மனசாட்சி உள்ள அரசாக இருந்ததுன்னா நீட்டை ரத்து பண்ணும். அடுத்த ஒரு டெம்பரரியாக அடுத்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு, அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நீட்டை ரத்து பண்ணுறோன்னு மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசாக இருந்தால் அது செய்யும். இது மக்கள் நலனில் கிஞ்சித்தும் அக்கறை இல்லாத ஒரு கல்லெஞ்சக்கார அரக்கர்களின் கூட்டம் இது. இவங்க நீட்டெல்லாம் ரத்து பண்ண மாட்டாங்க. துரதிருஷ்டவசமாக உச்சநீதிமன்றத்தின் போக்கும் நீட்டுக்கு ஆதரவாக இருப்பதால் மாணவர்கள், தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தயவுசெய்து நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த சில ஆண்டுகளுக்கு நான் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், உச்சநீதிமன்றத்தின் போக்கை ரொம்ப நுட்பமாக பார்த்து கொண்டிருப்பவன் என்கின்ற முறையில் நான் சொல்லுகிறேன். குறைந்தது அடுத்த 5லிருந்து 7 ஆண்டுகளுக்காவது மினிமம் நான் சொல்கிறது NEET இங்கே இருக்கத்தான் போகிறது. அதனால் அதுக்கு தயார்படுத்திக்கோங்க. இதுதான் நம்ம பேச முடியும். நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்களை பற்றி பேசுகிறதால, நம்மளால் மாற்ற முடியாத விஷயங்களை பற்றி பேசுகிறதால நமக்கு எந்த லாபமும் இல்லை. அரசியல்வாதி பேசுவான், ஏன்னா மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறதுக்கும் ஊரை அடித்து வலையில் போடுறதுக்கும் அரசியல்வாதி பேசுவான். மாணவர்களோ பெற்றோர்களோ இதற்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் பலியாகிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ பிரதமர் Modi அவர்கள் முதன் முதலாக மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரில் பேசியிருக்கிறார். அதற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாரு. எதிர்க்கட்சிகள் வந்து ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மத்தியில ஆட்சி அமைக்க எப்படி பெரும்பான்மை முக்கியமோ அதே மாதிரி தேசத்தை வழிநடத்த எல்லோருடைய ஒத்துழைப்பும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. மீண்டும் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு முதல் கூட்டத்தொடர் எப்படி பாக்குறீங்க?
வார்த்தையில் இருக்குது, நடைமுறையில் அவர் என்ன பண்ண போகிறார்? கன்சென்சஸ் அப்ரோச் இருக்குமா இல்லையான்றதை பற்றி அவர் தெளிவாக பேசணும். இன்றைக்கி வந்து நாடாளுமன்றத்துக்கு உள்ளே பேசலை, நாடாளுமன்றத்துக்கு வெளியில் ப்ரெஸ்ஸை பார்த்து பேசியிருக்காரு, ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேசியிருக்காரு, ப்ரெஸ்ஸோடு பேசலை. செய்தியாளர்களை நோக்கி பேசியிருக்கிறார், செய்தியாளர்களிடம் பேசவில்லை. ஒரு வழிப்பாதை. ப்ரெஸ்ஸுக்கிட்ட பேசுகிறாருன்னா ப்ரெஸ்ஸு கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும், அந்த பதிலாம் அவர் சொல்லலை. ஒரு வழிப்பாதை அவர் சொன்னார், மற்றவங்க மோனலாக், அது டைலாக் கிடையாது. மோனலாக்னா அவர் மட்டும் பேசுவார், டைலாக்னா ரெண்டு பேரும் பேசணும். ஆகவே ஒரு வழி பாதையாகத்தான் அவருடைய அந்த மெசேஜ், செய்தி என்பது இருந்திருக்கிறது. நாட்டை வழி நடத்துறதுக்கு மெஜாரிட்டி முக்கியம். என்ன சொல்லியிருக்காரு? நாட்டை வழி நடத்துவது
வழிநடத்துறதுக்கு எப்போ பெரும்பான்மை, அதாவது மெஜாரிட்டி எப்படி முக்கியமோ அதே மாதிரி நம்ம இந்த நாட்டு தேசத்தை, அதாவது மத்தியில் ஆட்சி நடத்த எப்படி பெரும்பான்மை முக்கியமோ அதே மாதிரி தேசத்தை வழி நடத்த உங்களுடைய ஒத்துழைப்பு, எல்லோருடைய ஒத்துழைப்பு முக்கியம் அப்படின்னு.
அது உண்மைதான், எல்லாரோட ஒத்துழைப்பும் முக்கியம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி Modi யோ மத்திய அரசும் நடந்துக்கணும்ல. 163 எம்பிஸை தூக்கி கிள்ளிக்கிற மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு குற்றவியல் நடைமுறை சட்டங்களை அவசர அவசரமாக நிறைவேற்றுனீங்க. இதோ அடுத்த வாரம் ஜூலை, அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து நம்ம இன்றைக்கி திங்கக்கிழமை ஜூலை மாதத்தோட கடைசி, ஜூன் மாதத்தோட கடைசி திங்கக்கிழமை 23ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். கரெக்டாக என்ன 7 நாளில் ஜூலை 1ஆம் தேதி 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நடைமுறை அமலுக்கு வரப்போகுது. 160 வருஷம் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த சட்டம், 8 தலைமுறைகளை பார்த்த சட்டம், தலைகீழ எல்லாத்தையும் மாற்றி போட்டிருக்க நீ. ஹிந்தி பெயர்கள் எல்லாமே ஜட்ஜு படிக்கணும், வக்கீல் படிக்கணும், போலீஸ்காரன் படிக்கணும், சட்டம் மாணவர்கள் படிக்கணும், எல்லாரும் படித்ததையே திரும்ப படிக்கணும். மிகப்பெரியதொரு நெருக்கடியை நோக்கி இந்திய நீதித்துறை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சட்டங்களை பற்றின பொதுவான விவாதம் ஆரோக்கியமாக சபையில் நடக்கலை. 6 மாதத்துக்கு முன்னால் 163 உலக வரலாறுலேயே இருந்திருக்காது, இந்திய வரலாறுல சுத்தமாக இல்லை. முக்கியமான சட்டங்களை கொண்டு வரும்போது 163 எம்பிஸை சபையிலேருந்து தூக்கி வெளியில் போட்டுட்டு நடத்தியிருக்காங்க. அராஜக முறையில் Modi அரசு செயல்பட்டது என்பதற்கு இதை விட உதாரணம் இருக்க முடியாது. அப்போல்லாம் வந்து கன்சென்சஸ் ஒத்திசைவை பற்றி கவலைப்படாத Modi இன்றைக்கி கவலைப்படுறார். வேறு வழி இல்லாமல் அவர் கவலைப்படுறார். ஆனால் இதற்கான முதல் சமிக்கை என்ன தெரியுமா? இப்போ சபாநாயகர் தேர்தலில் எதிர்கட்சிகளுக்கு ஓடு கலந்து பேசி ஒரு கன்சென்சஸ் கேண்டிடேட்டை Modi போட தயாரா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபி கேண்டிடேட்டை தான் நிறுத்த போகிறாங்க. இது வரைக்கும் சுதந்திர இந்திய வரலாறுல 77 வருஷத்தில் ஸ்பீக்கர் எலெக்ஷன்றது வந்து நடந்ததே கிடையாது. 17 மக்களவைத் தேர்தல்களிலும் சபாநாயகர் என்பவர் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் ஆட்சி, பிஜேபி ஆட்சி, மூன்றாவது அணி ஆட்சி எல்லாருமே முதல் முறையாக ஸ்பீக்கர் எலெக்ஷன் நடக்க போகுது. அது ஆரோக்கியமானது அல்ல. ஏன்னா தேர்தல் மூலம் ஒருத்தன் தோற்று ஒருத்தன் ஜெயிச்சு வரானா அந்த உயர்ந்த பதவிக்கு இந்த கிரட்ஜ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அது சபை எந்த லெவலுக்கு நடத்துறதுக்கு உதவும். தேர்ந்தெடுக்கப்படுகிற சபாநாயகர் வந்து ஆணோ பெண்ணோ ஒரு எதிர்க்கட்சிகளோட நம்பிக்கை எப்படி பெறுவார்? தினம் தினம் அமளி தான் நடக்க போகுது, தினம் தினம் தூக்கி வெளியில் தான் போட போகிறான். புதுசாக எதுவும் மாற போகிறதா தெரியல. 2019 24 163 எம்பிஸை வெளியில் தூக்கி போட்ட மோடிக்கு இப்போ இருக்க 233 எம்பிஸை தூக்கி வெளியில் போட தெரியாதா? இப்போ இருக்க 230
இல்லை, அந்த அளவுக்கு இந்த இந்த பெரும்பான்மையா இருக்கும் பொழுது இருந்த அந்த ஒரு ஸ்டஃபோட இன்னி பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
அவர் பண்ணுவார், மோடி கண்டிப்பாக பண்ணுவார். 163 தூக்கி போட்டவர் 233ஐயும் தூக்கி போடுவார். ஏன்னா அவங்கக்கிட்ட இன்றைக்கி 293 இருக்குது, பிஜேபிக்கு 240, கூட்டணி 53 இருக்குது. நிதிஷ்குமார் மோடியோட அடிமை. மோடி காலில் விழுறாரு சென்ட்ரலில். எந்த நிதிஷ்குமார் எமர்ஜென்சியில் 50 வருஷத்துக்கு முன்னால் ஜெயபிரகாஷ் நாராயணோட 20 வயது இளைஞனாக சிறைச்சாலைக்கு போன, இந்த சுதந்திர எமர்ஜென்சியில் அவசர நிலை காலத்தில் சிறைக்கு ஜனநாயகத்துக்கான போராட்டத்தில் சிறைச்சாலைக்கு போன நிதிஷ்குமார் அப்போ மோடி வந்து இல்லாத டீ கடையில் டீ ஆற்றி நின்றுருப்பார். இன்றைக்கி போய் மோடி காலில் விழுறாரு. இதோட வெக்கக்கேடு என்ன ஆகணும்? அப்போ இவர் எங்கேருந்து மோடி எதிர்க்கிறது? சந்திரபாபு நாயுடுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒரு மாநிலத்தில் இருக்குது. மத்திய அரசு உதவி இல்லைன்னா அவருடைய மாநிலம் திவால், திருவோடு ஏந்தணும், பிச்சை எடுக்கணும் அரசு ஊழியர்களின் சம்பளத்துக்கும் ஓய்வூதியத்துக்கும். இந்தியா மாநிலங்கள்லேயே தொடர்ந்து நிதி சுமையில் தள்ளாடி கொண்டிருக்கிற, கடனில் தள்ளாடி கொண்டிருக்கிற மோசமான நிதி மேலாண்மையை கொண்ட முதல் 2-3 மாநிலங்களில் ஆந்திர பிரதேசமும் ஒன்று. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் மோடி தேவை. மோடிக்கு நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் எவ்வளவு தேவைப்படுகிறார்களோ அதை விட அதிகமாக நாயுடுவுக்கும் நிதிஷுக்கும் மோடி தேவை. இதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த
ஆனா பிரதமர் மோடி அவர்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் பெரிய தலைவலியாக இருப்பாங்க அப்படின்ற எதிர்கட்சி வைக்கிறேன்.
தலைவலியாக இருக்க மாட்டாங்க. இது ரொம்ப தவறான பார்வை. தலைவலியாக இருக்கிறதுக்கான தகுதி அவங்ககிட்ட இல்லை. நிதிஷ்குமார் டேக் எக்ஸாம்பிள், நிதிஷ்குமாரோட நிலைமை என்ன? இன்றைக்கி பீகார் அசம்பிளியில் பிஜேபிக்கு 78 எம்பிஸ், நிதிஷ்குமாரோட ஸ்ட்ரென்த்து 42 43. பிஜேபி ஆதரவு இல்லைன்னா ஒரு நாள் கூட ஒரு பிஎம் கிடையாது, சிஎம் கிடையாது. இன்னும் ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அங்கே கவர்மெண்ட் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கவர்மெண்ட் இருக்குது. பிஜேபி இல்லைன்னா அங்கே ஒரு நாள் கூட பவரில் இருக்க முடியாது. மறுபடியும் ஆர்ஜேடியோட போக முடியாது அவரால். அதனால தான் மோடி காலில் விழுறாரு அவர். இந்த பலவீனத்தை மோடி ரொம்ப அழகாக பயன்படுத்துவார். நான் மறுபடியும் சொல்கிறேன், நிதிஷ்குமாருக்கும் நாயுடுக்கும் மோடி மிக அதிகமாக தேவை. மோடிக்கு இவர்கள் ரெண்டு பேரும் தேவை என்பதை விட நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் மோடி அதிகமாக தேவை. இந்த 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 பலவீனத்தை மோடி நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். தெரிஞ்சிடும். இப்போ ஸ்பீக்கர் எலெக்ஷனில் மோடி உண்மையிலேயே கன்சென்சஸ் அப்ரோச்சை விரும்புகிறாரு, நான் எல்லோருடையும் சேர்ந்து பணியாற்ற விரும்புகிறேன்னு அவர் சொல்கிறாரு. அது உண்மையிலேயே நடைமுறையில் இருக்கணும்னா ஸ்பீக்கர் போஸ்ட்டை எலெக்ஷன் இல்லாமல் அவர் தேர்ந்தெடுக்கணும். எதிர்கட்சிகளுக்கு டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் கேட்குறாங்க, அதை கொடுத்துட்டு இதை எடுக்கணும். அவர் கொடுப்பார். அவர் இது வரைக்கும் தன்னுடைய 23 ஆண்டுகால பதவியில் 13 ஆண்டுகள் சிஎம், 10 வருஷம் பிஎம், ஏதாவது ஒரு இஷ்யூவில் இறங்கி வந்திருக்காரா? விவசாயிகள் சட்டத்தை வாபஸ் வாங்கினதை தவிர வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மோடி இறங்கி வந்திருக்காரா? ஏதாவது ஒரு தருணத்தில் எதிர்கட்சிகளோடு இசைஞ்சு போயிருக்காரா? விட்டு கொடுத்ததா அவர் வரலாறே அவர் வாழ்க்கையில் கிடையாது. தான் தோன்றித்தனமாக, மூர்தன்யமாக, மூர்க்கமாக, அராஜகமாக, சர்வாதிகார பதவியில் எதேச்சதிகாரியாக கடந்த 23 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டதுதான் மோடியின் சாதனை. இப்போ மட்டும் எப்படி அவர் மாறிடுவார்? 240 இருக்குது அவங்களுக்கு, 32 இருந்தால் கூட மெஜாரிட்டி, 53 இருக்குது.
மொள்ள மொள்ள உடச்சி எடுப்பாங்க, எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் 6 மாதத்தில் 272 மெஜாரிட்டி அவர் கொண்டு வந்தால் அதில் ஆச்சரியம் கிடையாது. வரி குதிரைகள் தங்கள் வரிகளை எப்படி மாற்றிக்கொள்ளாதோ அதுபோல் Modi என்றும் தன்னுடைய குணாம்சத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்க நன்றி.